காரிமங்கலம் மாட்டு சந்தை, தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும். கிருஷ்ணகிரி பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய காரிமங்கலம் சந்தை இது. ஸோ ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்து சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு காலையிலே வந்து ஒரு 9:30 மணி வரைக்கும் வந்து சந்தையில் வந்து மாடு கன்றுங்க வந்து இருக்கும். அப்படியே வந்து எப்படி போகுது விலை நிலவரம் அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். டைம் ஒதுக்கி பாருங்க, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து வீடியோஸ்க்கு வந்து ஒரு லைக் பண்ணாமல் வந்து பார்க்குறீங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை நிலவரம் வந்து கேட்டு சொல்கிறேன். எல்லாம் வந்து இந்த சைடு வந்தீங்களா உங்களுக்கு வந்து ஈத்துக்கு வர ஸ்டேஜில் வந்து இருக்கு பாருங்க, ரெடி ஸ்டேஜில். எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாரிங்க.
ஏதோ ஒரு குறைதான் சொல்லுவாங்க. வந்து ஏன்னு கேட்டியா, அப்பதான் நீ வெளியில 500 1000 என்ன பண்ண கொடுக்குன்றதுக்கு சொல்றது. சுழியெல்லாம் ஒரு சுழிய மூணு சுழிக்கிற மாடே நாங்க வாங்கிட்டு வந்துக்கிறோங்க. ஒரு சுழியெல்லாம் யாருன்னா கேக்குறாங்கன்னா அது சும்மா சொல்றது. சும்மா போய் கொண்டு போய் சனிக்கு போட்டா அப்பயே மாடாகுது. ஏன்னா வளர்த்துனா கிடக்குறது. நான் என்ன கோபத்துல வரது 100 ரூபாய் கொடுத்து மாடு கேளு. என்ன இதுக்கு இவ்வளவு வாசம் பண்ற? போனே சனிக்கு போட்டா 3 மாசம் 4 மாசத்துல மாடு விக்குது. வருஷ கணக்கா வளர்த்தணும் எடுக்கிறியா?
அதுதான் கேட்டிருக்காங்க, பெரிய கிடாரி. வாங்கினீங்களாண்ணா? எவ்வளோ ஆச்சுண்ணா இது? ரெண்டுமே 67ஆ? ஸோ ரெண்டு கிடாரியும் சேர்த்து 67க்கு வந்து முடிஞ்சிருக்கு வியாபாரம். ரெண்டும் நல்லா இருக்கு பாருங்க. நல்ல ப்ரீடு தான், ஒரு மீடியம் சைஸ்.
கிளம்புங்க.
நீங்கள் வாங்கந்தானா? நீங்கள் வாங்கந்தா? எவ்வளோ ஆச்சுண்ணா இது? 24ஆ? எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது? இதுதான் 24க்கு எடுத்திருக்காங்க.
இன்னைக்கு வாங்கினுக்கிறியா? எவ்வளோ ஆச்சு?
இது 27, அது 24. எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. வாங்கிட்டே இருக்காங்க இந்த கன்றெல்லாம்.
எவ்வளோ ஆச்சுன்னா? 26க்கு வந்து வாங்கியிருக்காங்க. எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இது வியாபாரம் பேசிட்டா இருக்காங்க.
நான் விற்கிற நீ புடிச்சே புடிச்சே அது 25,000 குட்டி 21,000 எழுதிடு.
எவ்வளோ ஆச்சுன்னா? எவ்வளோ ஆச்சு? 33. 33க்கு எடுத்துருக்காங்க. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. உங்களுக்கு வந்து சின்ன கன்றுலேருந்து பெரிய இந்த சென ஊசி வைக்கிற ஸ்டேஜ் வரைக்குமே வந்து விலை நிலவரம் வந்து கேட்டு சொல்லுவோம். ஸோ டைம் ஒதுக்கி பாருங்க. அப்படியே வந்து ஒவ்வொன்றா கேட்டு பார்ப்போம் வாங்க. இந்த சைடு வந்து சின்ன சின்ன கன்றுங்க வந்து இருக்கு. இதை கேட்டுட்டு அப்படியே உங்களுக்கு வந்து பெரிய கன்று இதுங்களாம் உங்களுக்கு வந்து கேட்டு சொல்கிறேன். ஸோ ஜெர்சி ஹெச்எப் எல்லாமே இருக்கு, கேட்டு பார்ப்போம். ஏதாவது எத்தனை மாதம் கண்ணா இருக்குன்னா?
2 மாதம் கன்று, 3 மாதம் கன்று.
2 மாதம் 3 மாதம். எந்த ஊருது?
எடப்பாடி.
எடப்பாடி. ஓகே. ஸோ ஹெச்எப் ஜெர்சி ரெண்டுமே தான் இருக்கு.
ரெண்டு.
இப்போ இது பால் கொடுத்தா வளர்க்கணும்னா தீனி எடுத்துக்குதானா?
இதெல்லாம் தீனி எடுத்துக்கணும்.
ஆ,
அது இது வந்து பால் கன்று.
இது ஓகே ஓகே.
இது ரெண்டும் தீனி எடுத்துக்கணும்.
ஸோ சென்டரில் இருக்கிறது மட்டும் பால் கன்று, இதுவும் தீனி எடுத்துக்கும். ஜெர்சி
ஜெர்சியும் பால் கன்று தான்.
பால் கன்று. Okay okay. இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
மொத்தம் 7 கொண்டு வந்தா 2 கொடுத்தாச்சு.
Okay okay.
இன்னும் 5 இருக்கு.
ஆ, இப்போ இது ஜோடியாக வந்து ஜெர்சி எடுத்தால் எவ்வளோ வரும்? ரெண்டுமே சேர்த்து
இது ஒரு 12 ரூபானா கொடுத்துடலாண்ணா ஜோடியில்.
12 ரூபா வந்து கொடுத்துருவீங்க. Okay okay. இப்போ இந்த பால் கன்று
இது வந்து ஒரு 9 ரூபானா கொடுத்துடலாண்ணா.
9 ரூபா. Okay okay. நம்ம இது தீனியெல்லாம் எடுத்துக்கிறது இதுனா
இது தீனி எடுத்துக்கினா இது வந்து 10 ரூபா வருது.
10 ரூபா வந்துடுமா? Okay okay. இப்போ எல்லா வாரமே வந்து இந்த மாதிரி கன்று வருமா இங்கே?
எல்லா வாரமும் வரும், வாரம் வாரம் வந்து.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்?
பேர் செல்ல கணபதி.
செல்வங்கண்ணா. இப்போ சந்தையில் வந்து வாங்கலாம் அந்த மாதிரி கன்று.
வாங்கலாம், சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ வேற எங்கே வாங்க எட்டு போவீங்க? வேற சந்தை
வேறு சந்தை குந்தாரப்பள்ளி வருவேன்,
குந்தாரப்பள்ளி வருவீங்க. Okay okay.
Erode, Moorpalayam, Muthunayampatti.
Erode. Okay okay. So இங்கே வந்தீங்களா ஹெச்எப்பில் இருக்கு பாருங்க, சின்ன சின்ன கன்றுங்க. இதை உங்களுக்கு வந்து கேட்டு சொல்கிறேன் ரெண்டு எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. எல்லாம் வந்து கிடாரி பொட்டை கன்றுங்க தான். காளை கன்று வந்து அது வந்து வெளியவே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்புக்காக வந்து கொண்டு போகிறது கன்றுங்க தான். இப்போ இது எவ்வளோ சொல்லியிருக்கு நான் ஜோடி?
ஜோடியாண்ணா 10 ரூபா சொன்னீங்க.
10 ரூபா சொல்லியிருக்கேங்க ஜோடி. எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இந்த மாதிரி 11 கொண்டாந்து.
11. எந்த ஊர் தானே நம்மளது?
எடப்பாடி.
எடப்பாடி. Okay okay. இதுங்களா பெரிய கன்று தான், தீனி எடுத்துக்கிறது தான்.
நல்லா தீனி இருக்கு.
Okay okay. இப்போ இந்த சைஸ் கண்ணுங்களாம் எப்படி வருதுண்ணா விலை?
அதான் 11, 12, 13 ரூபா வரைக்கும் வருதுண்ணா.
13 ரூபாய் வரைக்கும் வந்துடும்.
13 ரூபா வரைக்கும்.
Okay okay. எல்லாம் வந்து கொம்பு டைப் தானா?
நானே கொண்டு
ஓகே ஓகே. இப்போ எல்லா வாரமே வந்து இந்த மாதிரி கன்று கொண்டு வருவீங்களாண்ணா?
வாரம் வாரம் கொண்டு வரேன்.
இந்த மாதிரி பால் கன்று எல்லாமே கொண்டு வருவீங்க.
எல்லாமே கொண்டு வரேன்.
Okay okay. உங்கள் பேர்?
காவேரி.
காவே. Okay okay. So இன்னையோட விலை நிலவரம் இது. ஸோ முன்ன பின்ன வரலாம். ஸோ நேரில் வந்து பார்த்தீங்களா கம்மியாக இருக்கும், அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்டு போயிட்டு இருக்கு. ரெகுலராக வந்து இந்த மாதிரி கன்று கொண்டு வருவாங்க. வந்து பார்க்கறதுனா பாருங்க. இந்த கன்று எவ்வளோ சொல்லியிருக்குன்னா 7 ரூபா. 7000 விலை சொல்லியிருக்காங்க. பொட்டை கன்று தான் இருக்கு பாருங்க. அப்படி இதுங்கெல்லாம் எப்படி சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். ஸோ நிறைய வந்து ஹெச்எப் தான் நம்ம வீடியோஸில் பார்க்குறோம். அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து ஆல் பிளாக்கு ஜெர்சி அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ வீடியோஸ் வந்து லென்த்தாக போகும், முடிஞ்ச வரைக்கும் வந்து பாருங்க.
எவ்வளோ கட்டுற ரெண்டா? எவ்வளோ? எதுனா கட்ட எதுக்குண்ணா? எவ்வளோ வச்சுக்கிறேன்? 13.5 குண்ணா. 10 புள்ளி எவ்வளோ கட்டுறேன்? சரி கீட்டு நான் பார்க்குறேன். இது 16 குண்ணா.
ஸோ இது வாங்கி சொல்லிட்டு இருக்காங்க, கேட்டு பார்ப்போம்.
பொழுது முறை கேட்குறோம் பாஸ்.
எத்தனை கொண்டாந்தீங்க அந்த வாரம்?
எங்க சந்தை ஒண்ணு எடுப்பு இல்லையே, ஒண்ணுமே இல்லையே.
ஒன்றும் இல்லையா அந்த வாரம்?
10,000 ரூபாய் பொருள், 10,000 ரூபாய் பொருள் 5,000 கேட்கறாங்க. நாங்க எங்க வாங்கி எங்க விற்கிறது?
ஆ ஆ
பட்டிக்காடுல வாங்க முடியல, சந்தையில விற்க முடியல.
ஆ
எங்க இவ்வளவு சந்தை மோசமா இருந்தாக்கெல்லாம் நாங்க என்ன பண்ண முடியும்? வெளி மார்க்கெட் இல்லைங்களா?
எத்தனை கொண்டாந்தீங்க?
எத்தனை கொண்டாந்து 6 கொண்டாந்துங்க, 6 அப்படியே நிக்குதுங்க.
அப்படியே நிற்கிது. இப்போ இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க, எவ்வளோ கேட்குறாங்க?
இது 15,000 கேக்குறாங்க, அவர் 10,000 கேக்குறாருங்க.
ஆ நீங்கள் 15 சொல்லி அவங்க 10.
நான் சொல்றேங்க, அவர் 10,000 கேக்குறாருங்க.
ஆ 5000 ரூபாய் கம்மியாக தான் கேட்குறேன்.
5,000 ரூபாய் கம்மியாக்குதுங்க. ரொம்ப சந்தை ரொம்ப மலுவா இருக்குங்க.
ஓகே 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 ஓகே.
ஆமா, அதுங்க அது 13.5 சொன்னங்க, 10க்குள்ள கேக்குறாருங்க.
அது ஆ 10க்குள்ளே கேட்குறேன். Okay okay. இதெல்லாம் உங்களுதேவா?
ஆமாங்க.
ஓகே ஓகே. உங்கள் பேர்னா?
பேர் முருகன்.
முருகன். இப்போ இந்த சந்தைக்கு தான் வரீங்களா வேற சந்தைனா?
இல்லைங்க, வெள்ளி சந்தை, புதன் சந்தை, குந்தாரப்பள்ளி, எல்லாம் ஓப்பன்.
ஆ குந்தாரப்பள்ளி, உரப்பம். Okay okay.
Namakkal.
ஆ Okay okay.
வணக்கம்.
உங்கள் பேர்?
பேர் முருகன்.
முருகன். Okay okay.
ஏய் சொல்லுது.
HF Jersey ரெண்டுமே இருக்கு, அப்படியே கேட்டு பார்ப்போம். இது எவ்வளோ சொல்லியிருக்கு ப்ரோ? ஹெச்எப்
25 சொல்லுச்சு.
25ஆ? ஜெர்சி
ஜெர்சி 15 சொல்லுச்சு.
15. ஸோ ஜெர்சி கன்று வந்து 15, இது 25, இது
23.
23ஆ? அந்த கன்று 18. Okay okay. So அது 18 23 சொல்லியிருக்காங்க. இதை பேசி கம்மி பண்ணி வாங்கலாம். ஏன்னா சொல்கிற விலையே கிடையாது மார்க்கெட்டில். பேசி அனுசரித்து எடுத்துக்கலாம். ஜோடியாக இருக்குது, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இதே தான்.
சரி, எவ்வளவு 50,000 சொல்லுங்க.
50ஆ?
இரு, ஏன் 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 ஏன்
ரெண்டுமே 50 சொல்கிறாங்களாம்.
வேணும் உங்க அப்பா மூஞ்சிக்காக தான். அவர் தட்டக்கால சொன்னா இப்ப அப்படியெல்லாம் வியாபாரம் சொல்லல.
இதெல்லாம் தட்ட காலை நீ பொறுத்து கூட சொல்ல முதல் வந்து இருப்பாங்க.
நான் தப்புன்னா உனக்கு கொடுக்க மாட்டேன்.
சொல்லாத, கட்டு போடாத.
42,000 கொடுப்போம். நேரம் வரைக்கும் சொன்னதெல்லாம் கிடக்கட்டும். 42,000 கொடுங்க.
42 ஃபைனல் பண்ணியிருக்காங்க ரெண்டும் சேர்த்து.
கண்ணுல தப்புன்னு தான் நீ என்ன
அப்படியே வந்து மீடியம் சைஸ் வளர்ப்பு கன்றுகளாக வந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கன்று குட்டிங்க வந்து பார்த்துருப்போம். சொந்த சைடு போனுங்களாம் ஹெச்ஆப்ல கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து இருக்கக்கூடியதெல்லாம் வந்து இருக்கும். அப்படியே வந்து உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஓ, இது வந்து என்ன ப்ரீடு வரும் அப்படியே மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்றாங்க நைட்டு.
மாடை பிடிக்கிறாரு, பிடிக்கட்டும்.
எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
ஏங்க 25,000 சொன்னாங்க.
எவ்வளோ சொல்லியிருக்கு? 25. 25 சொல்லியிருக்காங்க. அதான் சவலை ஒயிட்டு இன்னும் சேர்ந்துருக்கு. என்ன ப்ரீடுன்றது அப்படியே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மாடு வெளியே சும்மா பாத்துக்கப்பா நீ. அதுக்கு சொல்றேங்கண்ணா. ஏய்
இதெல்லாம் வந்து ஹெச்ஆப்ல வந்து இருக்கு பாருங்க, மீடியம் சைஸு. அப்படியே கேட்டு பார்ப்போம்.
17 17 ரெண்டு பண்ணி அது புடக்க புடக்கல்ல வந்து பாருங்க எப்படி இருக்குதா. எவ்வளவு தான் சொல்லு, ஓப்பன் சொல்லு.
5 ரூபாய் தாண்டி கேளு.
ஆகாதுன்னா எவ்வளோ போனேன்னா அவரு வளர்த்து வைக்கிறாளே.
25 தாண்டி கேளு. இல்லப்பா,
சரி போ, ரெண்டு வேலை.
நீ 2 வேலைக்கு வரணும். 5 ரூபாய் தாண்டி கேளு. தானா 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 தானா.
இதுதான் கேட்குறாங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம். எத்தனை எட்டு வந்துச்சுண்ணா அந்த வாரம்?
இந்த வாரம் 35 எட்டு வந்துச்சுண்ணே.
35. இன்னும் அங்கே இருக்கா?
அதெல்லாம் இருக்கு பாருங்க.
Okay okay. ஆ, அதான் எத்தனை மாதம் கண்ணா இருக்குண்ணா?
நாளை ஒரு வருஷம் இல்லை, 8-9 மாதம்.
ஒரு வருஷம். எப்படி இருக்கு விலை இந்த வாரம்?
இந்த வேலைலாம் வேலை டாப்பில் இருக்குண்ணா. கலங்குட்டிலாம் நல்லா டாப் குட்டிங்க.
ஆ,
டவுன் கொஞ்சம் டவுன் இருக்கு.
Okay okay okay.
குட்டி எல்லாமே சொந்தம் இருக்குது நம்ம.
எல்லாம் சிந்தாமணி தானா?
ஆ, சிந்தாமணி குட்டி தான்.
Okay okay.
இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் கண்ணா இருக்கணும்?
ஒரு 9 மாதம் ஒரு வருஷம் பண்ண ஒரு வருஷம் ஒரு மாதம் 2 மாதம் கம்மியாக இருக்கும் அவ்வளோ.
ஒரு வருஷம். ஆ, இப்போ இதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா விலை?
இது பார்த்தீங்கன்னா 35 ரூபா வருதுண்ணா விலை.
35. அதே அந்த பிரீடு 27.
அது வந்து 27 ரூபா வருதுண்ணா.
Okay okay. நம்மளது பையூரா?
ஆ, பையூர்.
ஸோ நிறைய வந்து கண்டு கொண்டு விடுவேன். இங்கே இருக்குது, இன்னும் அந்த சைடு போனோம் அங்கேயே வந்து நிறைய வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து ஒருத்தர் தான். வேணும்னா கான்டாக்ட் நம்பர் வாங்கி தரேன். வீட்டுக்கிட்ட நீங்கள் போய் பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்க்கலாம். ஏன்னா வந்து வீட்டுக்கிட்ட நிறைய வச்சுருப்பாங்க இவங்க. அப்படி உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
99 420 14 181.
99 420 14 181. Okay okay. அது எவ்வளோ சொன்னீங்க?
அது பிடிக்குதா?
அது 36 ரூபா சொல்லிச்சுண்ணா.
36. 36 அது.
அது டோர்ல வருது.
ஸோ எல்லாம் வந்து எங்க உள்ள தான் இங்கே இருக்கு பாருங்க. அதாவது ஜெர்சி கன்றுங்க, கொம்பு டைப்ல இருக்கு பாருங்க. அதெல்லாம் இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்கன்னா?
7 குணம்.
ஜெர்சியும் கொண்டு வந்திருக்கீங்க போல.
ஆ சரி.
இதெல்லாம் எத்தனை என்ன ஒரு வருஷம் மேல ஆகுமா?
20 வருஷம்.
இல்லை வந்து சண்டை சொல்லி தான் மொத்தம் ஒரு 3 ஜெர்சி கன்று கொண்டு வந்திருக்கேன். இதில் எப்படி வருதுன்னா எல்லாம்
24 சொன்னதை
ஒரு கன்று 24. ஓகே ஓகே.
இதுவே
இந்த வாரம் கம்மியாக கொண்டு வந்திருக்கீங்க போல.
கொடுத்துட நேற்று உடனே கொடுத்த ஒரு 5
வீட்டுக்கிட்டே சேல்ஸ் ஆயிடுச்சா? சரி சரி. அதுவெல்லாம் எப்படி வருதுண்ணா வேலைங்க?
27 சொன்னான்.
27. ஸோ எக்ஸப்ட் பண்ணிட்டு 27 போல வருன்றாங்க. இப்போ தான் ஜெர்சி கணக்கு கிடைக்குமாண்ணா?
கிடைக்குங்க.
கிடைக்குமா? ஓகே. கொம்பு வேணும்லாம் இருக்கும், கொம்பு இல்லாமல் இருக்குமா? கொம்பு வேணும்னா எடுத்து கொடுத்துருவீங்களா?
எடுத்து
ஓகே. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
7373 49 51 58.
7373 49 51 58.
93 61 60 81 60 60.
93 61 60 81 60. ஓகே. நம்மளது பையூரா? ஓகே.
நம்மளுக்கு கணக்கு வந்தா தானே எனக்கு தெரியும்.
எல்லாம் வந்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு வியாபாரம்.
இது பாரு, ஒரு 33 ரூபா கொடுக்குதா? புடி வாங்க. சொல்லு.
நான் சொல்றது பேச ஆகாது. சொல்லி மாமா சொல்லு ஜவடியா.
29 ரூபா சொன்னேன். 29 ரூபா
கொடுக்கறதா சொல்லியா? கொடுக்கறதா சொல்லியா?
கொடுக்க குட்டி ஜாதி இல்லை, இதெல்லாம் ஜாதி குட்டி இல்லை, கிராஸ் குட்டி இல்லை.
5 ரூபா போட்டு முடியா போட்டா தெரிஞ்சாலுங்க. 5 ரூபா போட்டு முடியா?
25.
சரி, யாரு விலை வைய முடியா போட்டா?
ஸோ இதுதான் 29 சொல்லி 26 கேட்குறாங்க அவங்க. இந்த கன்று என்ன ஒரு 6-7 மாசம் இருக்கும் கன்று கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி
கையில வாங்குறேன்.
கம்முன்னு கை இப்படி விடுறா.
கையெல்லாம் கவனியா.
கையறா கை விடுறா சொல்லிட்டு பாரு,
கையறா தாண்டி என்ன டேய் புடிச்சுக்குறா டேய்.
காசு பணத்தை பார்க்காத.
இல்லை வந்து நிறைய வந்து இருக்கு பாருங்க இந்த சைடு. இந்த வாரம் வந்து அதிக அளவுலேயே வந்து இருக்கு வளர்ப்பு கன்றுங்க. பார்த்தா தெரியும். போன வாரம் வந்து மழை தூறல்னால ஒரு அளவுக்கு மீடியமா இருந்துச்சுங்க. இந்த வாரம் சந்தைக்குள்ள அந்த சைடு இந்த சைடு போக முடிய மாட்டேது, அந்த அளவுக்கு வந்து கன்றுங்க இருக்குங்க. ஸோ இதுங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 ரூபாய்க்கு மேலே 25 to 35 40 அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகுதுங்க இந்த சைஸ் கன்று குட்டிங்கெல்லாம். எவ்வளோ சொல்லியிருக்கேன்னா
இது 23 ரூபா சொல்லுதுண்ணா.
23.
இதுண்ணா இது 25 ரூபா சொல்லுதுண்ணா.
ஸோ 23, 25. ஒரு சிவாஜி அச்சப் வந்து இருக்கு பாருங்க, நல்லா பெரிய கிடாரியவே இருக்கு. கேட்குறாங்க போல, எவ்வளோ சொல்றாங்கன்னு தெரியல.
அது வாங்கிட்டாங்க. எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல, வாங்கிட்டாங்க.
85,000 கொடுத்துட்டு போ. சரி, என்ன கொடுக்குறீங்க? உங்க மனுஷனுக்கு இருக்கிறத கேளுங்க. உங்க மனுஷனுக்கு இருக்கிறத கேளுங்க. மாடு விக்குது. அதெல்லாம் எங்க கிட்ட உங்ககிட்ட மாடு விக்கிறதுக்குள்ள தானே என்னை முழுசா நம்பிதான் வாங்கு. என்ன ஒரு லட்சமா போயிடுது போகுது. ஒரு லட்சமா வாங்குது. அதெல்லாம் போடுறது வாங்கிக்கிறது ஆளியாங்க. வாடகை செலவு அதெல்லாம் என்னத்துக்கு? அதெல்லாம் 100 கொடுத்துக்கிறியா? அதெல்லாம் வாங்கல மணி தொழுது முறிக்கு கூட மாடு வித்துறேன் நானு. அதெல்லாம் விடு. ஒரு சிந்தி தெரிஞ்சு வித்தம் பாத்தியா தொழுது முறிக்கு?
ஒரு கிலோ கொண்டு கொடுக்குறாங்க.
நல்லது. அது மயிர், அது மூமெண்ட் மயிர் காலுங்க. நல்ல மனுஷர் வந்தா இவர்கிட்ட வந்தா கேரண்டிக்கா மாடு கொடுக்கறதுக்கு குழம்பு விடலாம். வேற ஒண்ணும் கணக்கா சொல்லு. இதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு 46,000 45,000. நீ நேரமே சொல்லு. 1000 கம்மி 80,000 புடிச்சுக்கோ. யாரு திறக்கிறது? நேத்து கூட வந்து உங்ககிட்ட ஒரே பேசி மாடு கொடுக்கல. ஒரு 3 ரூபாய் சேர்த்து
ரெண்டும் சேர்த்து 75 கேட்டாங்க அவங்க. 79 போல சொல்லியிருந்தாங்க ஃபைனல் ரேட்டு. 75 79ஆ தெரியல, ரெண்டும் சேர்த்து.
ஆனா கொண்டு போய்
வியாபாரம் முடிஞ்சிருச்சு.